வணக்கம். என் பேர் ஞானகுரு. நான் மரபொழி மருத்துவர் மற்றும் மரபொழி ஜோதிடர். So astrology, DNA astrology and acupuncture சொல்லுவாங்க. ஸோ நான் இங்கே மாம்பாக்கம் சென்னையிலேருந்து வரேன். இவர் சம்பத் சுப்பிரமணியம் ஐயா வந்து இந்த வாஸ்து சம்மந்தப்பட்ட கிளாஸ் எடுத்திருக்காங்க. ஸோ நான் அதை பற்றி அறிவியல் ரீதியாக நிறைய விஷயங்கள் பார்த்துருந்தாங்க. நல்ல விஷயம், அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நல்லா அற்புதமாக கனெக்ட் ஆச்சு. நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிற வாழ்க்கை முறை வந்து நல்ல அற்புதமாக சரியான பொருந்தியது. அந்த சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே, அமைப்பு எல்லாமே நம்ம என்ன மாதிரி தன்மைகளில் இருக்கோம், என்ன மாதிரி அனுபவிச்சுட்டு இருக்கோன்ற விஷயங்களை முழுமையாக அந்த பொருத்தி பார்க்க முடியுது. நம்ம வாழ்க்கை, நம்ம வசிக்கிற வீட்டில் இருக்கக்கூடிய தன்மைகளும் அதை கண்டிப்பாக அதை சரியாக நிரூபிக்குது. ஸோ இவ்வளோ நாளாக எதனால் இந்த பிரச்சனை வந்ததுன்னு யோசிச்சுட்டு இருந்த சில விஷயங்களுக்கெல்லாம் விடை கிடச்சிருக்கு. அது சம்மந்தப்பட்டபடி நிறைய விஷயங்கள்ல நல்ல தெளிவு கிடச்சிருக்கு. ஸோ அதை எப்படி சரி பண்ணணும், என்ன மாதிரி விஷயங்கள் செய்யணும்னு எனக்கு என்கிட்ட நிறைய வரக்கூடிய கஸ்டமர்ஸ் எல்லாருக்குமே நான் வந்து எனக்கு சொல்யூஷன்ஸ் தரத்துக்கு உண்டான நிறைய தெளிவு கிடச்சிருக்கு. ஸோ எந்த மாதிரி விஷயங்கள் என்னென்ன செய்யணும் அப்படின்ற விஷயம் அது அற்புதமான மாற்றம் நடக்கும் நம்புகிறேன். ஸோ அது நான் எல்லாருக்கும் சொல்லி அது அனுபவ ரீதியாக வந்து அதன் பிறகு அனுபவத்துலேருந்து நான் சில விஷயங்கள் சொல்லணும். இப்போ வரைக்கும் கேள்வி ஞானமாக இருக்குது, நான் அனுபவத்துலேருந்து சொல்லணும்னு விருப்பப்படுறேன். அடுத்தது நன்றி.